வணக்கம். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு லட்சுமிஸ்தானத்தை பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட திட்டமிடுவதை விட மனதில் நினைத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களில் முன்னேற்ற யோகங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தாமதங்களும் உடைதெறியப்படும். இந்த காலகட்டத்தில் விவசாயிகள் புதிய விளைநிலங்கள் வாங்குதல், விவசாயம் ரீதியான பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறுதல் என அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அற்புதமாக அருமையாக உங்களுக்கு சாதகமாக கைகூடி வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். புத்துணர்ச்சியும் உற்சாகமும் தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளும் கைகூடி வரும். பணவரவுகள் இந்த தருணத்தில் அதிகரிக்கும் என்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படாது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை அடைத்து மனநிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்ற நிலையில் பலம் பொருந்திய அமைப்பில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பதால் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சிறப்பு வாய்ந்த நல்லபல பல்வேறு விதங்களான முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த தருணம் கருதப்படுகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான காரியங்கள் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே வெற்றி வாய்ப்புகளை நிறைந்து அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய வருமான உயர்வுகளையும் ஊதிய உயர்வுகளையும் பதவி உயர்வுகளையும் மக்கள் மத்தியில் பெயர் புகழ் செல்வம் செல்வாக்கு கௌரவம் அதிகரித்தல் பிரபலமான புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுதல் போன்ற பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வெற்றிமேல் வெற்றியோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தருணம் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அருமையான இனிமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாமிடத்திற்குள் ராஜகிரகமான சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அரசியல் ரீதியான விஷயங்களில் இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் துளி அளவான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற குடும்பம் ரீதியான தொந்தரவுகள் தொல்லைகள் அனைத்தும் மறையும். அதிக அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாகவே உண்டு.
புத்திக்கு கல்விக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவியர்களின் எதிர்காலத்தை பற்றியான அச்சம் விலகக்கூடிய விதத்தில் உயர்கல்வி ரீதியான விஷயங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. முன்கூட்டியே பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வருகிறது. உடல்காரகரான மனோகாரகரான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு நான்கு ஐந்து ஆறு ஏழு போன்றிடங்களில் பயணித்துக் கொண்டு பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் கஷ்ட நஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த நேரத்தில் அதுவாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சந்திரன் உருவாக்கி கொடுக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். தோஷமில்லாத கிரகமான முழுவதுமான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்தாலும் மிகப்பெரிய அளவிலான கஷ்ட நஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் பாதிப்புகள் இழப்புகள் என எதுவும் இருக்காது. என்றாலும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு என்பதை குரு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். குரு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இருக்கும்போது அவரால் கெடுபலன்கள் எதுவும் அதிக அளவில் இருக்காது என்றாலும் கூட நற்பலன்களையும் அதிக அளவில் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் குருவை தவிர மற்ற கிரகநிலைகள் சுபபலத்துடன் பலமாக இருக்கும் பட்சத்தில் மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குரு தடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதாலும் குரு கொடுக்கக்கூடிய நற்பலன்களை மற்ற கிரகங்கள் தடுக்காது என்ற நிலை இருப்பதாலும் இந்த தருணத்தில் உங்களுக்கு குருவால் ஏற்படக்கூடிய நற்பலன்களில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் இருக்காது. குரு எட்டிலிருக்கும்போது சிறு சிறு சிரமங்களில் ஏற்படக்கூடிய சங்கடங்களைக் கண்டு மனம் தளராமல் துணிச்சலுடன் தைரியத்துடன் எல்லாவிதமான பணிகளையும் மேற்கொண்டால் நல்லபல முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுகருத்து இல்லை. குரு அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய சுபவிசேஷங்கள் ரீதியான முயற்சிகளிலும் புதிய முயற்சிகள் சார்ந்த விஷயங்களிலும் குருவால் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது என்பது மட்டுமில்லாமல் அவற்றை பலமுறை நன்கு சிந்தித்து செயலாக்கம் செய்வதற்கான ஆற்றல்களை குரு உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பார். உங்களுடைய எல்லாவிதமான பணிகளிலும் சற்று கூடுதலான விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் விலை உயர்ந்த சொகுசான ஆடம்பரமான பொருள்களை வாங்கி மகிழ முடியும். இந்த தருணத்தில் நீங்கள் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய தசாபுத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் குருதிசை நடந்து கொண்டிருந்தால் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு கொண்டு காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான அசுர அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களை தேடி வரும்.
குரு பார்க்கிங் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குரு தன்னுடைய சுபபார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தையும் நான்காமிடமான சுகஸ்தானத்தையும் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். குருவின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத வீண் விரய செலவுகளையும் வீண் அலைச்சல்களையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும். குரு இரண்டாமிடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுடைய பணிகள் அனைத்திலும் பண தன லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் சுபவிசேஷங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குரு ஏற்படுத்திக் கொடுப்பதால் புதிய சந்தர்ப்பங்களும் வெற்றி மேல் வெற்றி யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தை பார்ப்பதன் காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். சனி இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்து வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் ராகு குருவின் பார்வையோடு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். கேது உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திற்குள் பயணிப்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். ஏனெனில் பத்தில் ஒரு பாவி இருப்பது சிறப்பு என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி ராகு கேது போன்ற கிரகங்களின் அமைப்பு அபரிமிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குகிறது. ஏனெனில் அர்த்தாஷ்டம சனியாக ராசிக்கு நான்காமிடத்தில் பயணித்துக் கொண்டிருந்த சனி தற்போது ஐந்தாமிடத்தில் நுழைந்து பஞ்சமசனியாக பயணிப்பது சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் ராகு குருவின் பார்வையோடு ராசிக்கு நான்காமிடத்திலும் கேது பத்தாமிடத்திலும் பயணிப்பது என்பது இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான இடர்பாடுகள், கஷ்ட நஷ்டங்கள், சங்கடங்கள், இக்கட்டுகள், நெருக்கடிகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சனி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அர்த்தாஷ்டமசனியன் பாதிப்புகளும் இழப்புகளும் சங்கடங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் முழுவதுமாக மறையும். எனவே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய நல்ல புதிய வேலைவாய்ப்பு, வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் என பல்வேறு விஷயங்கள் இனிதாக நடந்தேறுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சனியின் அமைப்பு காரணமாக உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்ல பலன்கள் நல்ல சந்தர்ப்பங்கள் அமைவது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சிரமங்களில் சிக்கல்களில் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற முடியும். உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்க முடியும். இந்த தருணத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான உத்தியோகம் சார்ந்த சலுகைகள் என அனைத்தும் எளிதாக இனிதாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது.
சனியால் விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் புதிய வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த வாய்ப்புகளை பெரிய அளவிலான எந்தவிதமான சிறிதளவான சிரமங்களும் சிக்கல்களும் தடை தாமதங்களும் சங்கடங்களும் இல்லாமல் எளிதாக உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ராசிக்கு பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்திற்குள் கேது சிறப்பாக பயணித்துக் கொண்டிருப்பதால் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். பண தன லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் ஞானகாரகரான கேதுவின் அமைப்பு பிரம்மாண்டமான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ராகு மற்றும் சனியின் சஞ்சார அமைப்பு என்பது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டு காத்துக் கொண்டிருப்பதை விட நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் திடீரென கண்டிப்பாக பல்வேறு விதங்களான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைவாக உள்ளது. எனவே சாதுரியமாக கனகச்சிதமாக இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வார காலகட்டத்தை விருச்சிகம் ராசிகாரர்களாகிய நீங்கள் மேலும் அதிக அளவில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாகவே வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து உங்களுடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாள் பகவானுக்கு தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிமைகளும் மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்தே இல்லை.